வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவுடன். யார்க் பிராந்திய காவல்துறையினரின் தகவல் அடிப்படையிலே வாகன பழுது பார்க்கும் கடையொன்றிற்கு தீ வைத்த குற்றச்சாட்டிலே மேலும் ஒரு இளைஞர் ஒருவர் தற்போது அடையாளம் காணப்பட்டு அவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. யார்க் பிராந்தியத்தில் இருக்கின்ற வாகன பழுது பார்க்கும் கடைகளில் திட்டமிட்ட தீ வைப்பு தொடர்பாக தொடர் விசாரணைகள் நடந்தது. இதன் ஒரு பகுதியாக டொரண்டோவைச் சேர்ந்த பதினேழு வயது இளைஞன் மீது தீ வைப்பு, உடைத்து உள்நுழைதல் மற்றும் மாறு வேடமிட்டு உள்நோக்கத்துடன் செயற்படுதல் ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. கடந்த பிப்ரவரியில் அரோரா மற்றும் நியூ மார்க்கெட்டில் உள்ள கடைகளில் இந்த தீ விபத்து திட்டமிட்டே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இரண்டு தீ விபத்துகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணைகளில் தான் இவர் தற்போது சிக்கியிருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. இதற்கு முன்பு இந்த வழக்கில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டார்கள். அதிலே மூன்று அடல்ட்ஸும் இரண்டு சிறுவர்களும் உள்ளடக்கம். மேலும் இதிலே சூத்திரதாரி என்று நம்பப்படுகின்ற முப்பத்தி ஏழு வயதான டொரண்டோ நபரை போலீஸ் அதிகாரிகள் தொடர்ந்து தேடி வருகின்றனர் என்றும் பொதுமக்கள் ஏதாவது தகவல்கள் தெரிந்தால் வழங்குமாறும் கோரப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். அதே போல கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளை பெற்றுக்கொள்ள கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.